இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
பஞ்சாப் மாநில எல்லைப் பகுதியில் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா ட்ரோனை எல்லை பாதுகாப்பு படையினர் மீட்டனர். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் மாவட்டத்தின் எல்லைப் பகுதியில் ட்ரோன் பறந்து வருவதாக எல்லை பாதுகாப்பு படையின் புலனாய்வு பிரிவினர் தகவல் அளித்தனர். இதனையடுத்து ட்ரோனை கண்காணிக்கும் பணியில் வீரர்கள் ஈடுபட்டனர். அப்போது அமிர்தசரஸ் மாவட்டம் ஹவேலியன் கிராமத்தில் அறுவடை செய்யப்பட்ட நிலத்தில் கிடந்த ட்ரோனை மீட்டனர். சந்தேகத்திற்கிடமான ஹெராயின் பொட்டலத்துடன் சிறிய ட்ரோனை BSF படையினர் வெற்றிகரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட பொட்டலம் 498 கிராம் எடையுள்ள மஞ்சள் பசை நாடாவால் சுற்றப்பட்டுள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட DJI Mavic 3 Classic என அடையாளம் காணப்பட்டுள்ளது. BSF உளவு பிரிவின் நம்பகமான உள்ளீட்டு மற்றும் BSF துருப்புகளின் சரியான நேரத்தில் நடவடிக்கை ஆகியவை எல்லைக்கு அப்பால் இருந்து சட்டவிரோத ஆளில்லா விமானங்கள், போதைப்பொருள் நுழைவதை தடுப்பதில் அவர்களின் உறுதிப்பாட்டை மீண்டும் வெற்றிகரமாக நிரூபித்துள்ளன.